வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம தையல் கூலி ப்ளவுஸ்க்கு மட்டும் எவ்வளோ வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை ஏன் வந்து ஃபஸ்ட்டே சொல்லலைன்னு கேட்பீங்க. ஏன்னா நம்ம டைலர்ஸ் வந்து செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பிறந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு பிறக்கும் போதும் பார்த்தீங்கன்னா, இடையில அந்த ஒரு மாதம் வந்து நான் எப்போவுமே வந்து எல்லாருக்குமே நான் சொல்லுவேன், அந்த ரேட்டு வந்து அந்த பொங்கல் கழிகிற வரைக்கும் ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் எல்லோரும் பண்ணக்கூடிய தவறு, வருஷம் மாறும்போது கரெக்டாக ரேட் ஏற்றிடுவாங்க. அதை வந்து நம்ம செய்யக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் டைமில் நமக்கு வேலை அதிகமாகவே வரும். அந்த டைமில் நம்ம பழைய ரேட்டே வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த வேலைங்கிறது நமக்கு அதிகமாக வரும். நமக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்கும்போது நமக்கு வருமானங்கிறதும் அதிகமாக இருக்கும். அதே பொங்கல் கழிஞ்ச பிறகு நீங்கள் ரேட்டு ஏற்றிட்டீங்க அப்படின்னா அந்த இன்ஃபேக்ட் வந்து நமக்கு பெருசாக பாதிக்காது. ஆனால் ஒரு சிலர் கேட்பாங்க, பொங்கல் டைமில் வேலை வரும்போது நம்ம அதிகப்படுத்திட்டோம்னா நமக்கு வருமானம் அதிகமாகும் தானே அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய பேர் வந்து நமக்கு டேமேஜ் ஆகும். சரிங்களா? நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு சிலர் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட எக்ஸ்பீரியன்ஸில் இருப்பீங்க. திடீர்னு ஏற்றும் போது நம்மளுடைய பெயரை டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க அந்த டைமில். சரிங்களா? அதனால தான் பொங்கல் கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரேட்டை ஏற்றிக்கலான்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ரேட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சிட்டி சைட்லேயும் வில்லேஜ் சைட்லேயும் வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து வில்லேஜ் சைடில் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை சரியாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் எண்பதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு கீழே ரொம்ப குறைவாக வாங்க வேண்டாம். இல்லை நான் இப்போ தான் புதுசாக கற்றுட்டு நான் வந்திருக்கேன், ஸ்டார்டிங்லேயே வந்து எண்பது ரூபா வாங்க முடியாது அப்படின்றவங்க மட்டும் எழுபது ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மற்றபடி ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது நமக்கே வந்து ஒரு சேட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தெரியும், நம்ம நல்லா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தெரியும் போது எண்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எண்பது டு நூறு வில்லேஜ் சைடில் நீங்கள் வாங்கலாம். அதே வந்து கொஞ்சம் சிட்டி சைடில் ஒரு கடை வச்சு நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் வாங்கலாம். சரிங்களா? அது வந்து சிட்டி சைட்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல வேலை வரக்கூடிய ஒரு இடமா இருக்கும், இல்லை வேலை கொஞ்சம் டல்லாக வரக்கூடிய இடமா இருக்கும். அதுக்கு தகுந்தாற் போல் இந்த நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? சைடில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். அடுத்தது அதே வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு நம்ம கட் லைனிங் வச்சு தைப்போம் பாருங்கள், சேரீயில் வர ப்ளவுஸு. அதுக்கு நூற்றி அறுபதுலேருந்து, அது வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க நூற்றி அறுபதுலேருந்து மேலே வந்து நார்மலாக வந்து எண்பதுலேருந்து சொல்லியிருந்தேன், அதை வந்து டபுள் பண்ணிக்கோங்க. நூற்றி அறுபதுலேருந்து நூறுன்னு சொல்லி மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை வந்து இரநூறா. இப்போ நம்ம நார்மலாக வாங்குறத விட அப்படியே டபுள் பண்ணி லைனிங் ப்ளவுஸ்க்கு வாங்கிக்கோங்க.
இது வந்து காமன், சிட்டி சைட்லேயே ஆகட்டும் வில்லேஜ் சைட்லேயே ஆகட்டும் நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு ரேட்டு வாங்குவோம். அதே மாதிரி டபுள் பண்ணி நம்ம லைனிங் ப்ளவுஸ்க்கு வாங்கிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இப்போது கிராஸ் கட்டிங்க்கு நம்ம பார்ப்போம். கிராஸ் கட்டிங்க்கு வந்து நார்மலாக நம்ம வாங்குறத விட ஒரு இருபது ரூபா வந்து சேர்த்தி வாங்கலாம். இப்போ வில்லேஜ் சைடில் வந்து எண்பது டு நூறுன்னு சொல்லியிருந்தேன், இதுக்கு வந்து நூறு டு நூற்றி இருபது வாங்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு நூறு டு நூற்றி ஐம்பது சொல்லியிருந்தேன். இதில் கிராஸ் கட்டிங் பண்ணும்போது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்கள் இருக்கிற ஏடிய இடத்த பொறுத்து, அதாவது நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றத பொறுத்து. ஒரு சென்டர் பிளேஸாக இருந்தால் நீங்கள் நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் தாராளமாக வாங்கலாம். இல்லை எனக்கு வேலை கொஞ்சம் டல்லாக வரக்கூடிய இடம் தான், சிட்டி தான், சிட்டியாக இருந்தாலும் வேலை கொஞ்சம் டல்லாக தான் வருது எனக்கிட்ட அப்படின்னும் போது நீங்கள் வந்து நூற்றி இருபதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு குறைவாக வாங்கினால் வந்து நமக்கு வந்து பட்ஜெட்டில் நமக்கு ப்ராப்ளம், அது நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்த கூலி இருக்காது. சரிங்களா? இப்போது இது மாதிரி நீங்கள் எந்த ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, நார்மலாக தைக்கும் போது இந்த ரேட்டு. அதே வந்து த்ரெட் பைப்பிங் கொடுக்குறீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம சொன்ன சார்ஜஸை விட ஐம்பது ரூபா வந்து த்ரெட் பைப்பிங்க்கு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது லேஸு, அது லேஸு, மணி, நாட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து வாங்கி டிசைன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க ஸ்டார்டிங் வந்து முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நாம் வாங்குகிற பொருளினுடைய குவாலிட்டியை பொறுத்து, அதனுடைய ரேட்டை பொறுத்து நீங்கள் முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய டிசைன்ஸையும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி சிம்பிள் டிசைன்லேருந்து, சிம்பிள் டிசைன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஸ்டார்டிங் வச்சுக்கோங்க. அதே வந்து சிட்டி சைடில் இருக்கிறவங்க நானூறுரூவாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய ரேட்டெல்லாம் வந்து பார்த்துட்டோம். இப்போ டிசைன்ஸுக்கு வந்து முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கூட வாங்கலாம். நாம் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து தான் நம்ம ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும் டிசைனை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து நான் பிளாங்காக விட்டுருந்தேன், எந்த ரேட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நாம் பார்த்துக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து கிட்டத்தட்ட தையல் தொழிலில் தான் என்னுடைய வேலையை வந்து நான் ஆரம்பித்தது. வேறு எந்த தொழிலுமே நான் ஸ்டார்ட் பண்ணல, தையல் தொழில் தான் என்னுடையது. ஸ்டார்டிங் தொழிலே வந்து தையல் தான். அதனால் பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா எனக்கு சீனியர்ஸ் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ முப்பது நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க என்ன ரேட்டு வாங்குறாங்களோ அந்த ரேட்டு நான் வாங்கிட்டுருக்கேன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த முப்பது நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுடைய தையல் நுணுக்கங்கள் எல்லாமே நான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் அவங்களுடைய ரேட்டை நான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பிகினராகவே இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் தான் எக்ஸ்பீரியன்ஸ், நான் தையல் கலையை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது அப்படின்னாலையும், இப்போ நான் பதினஞ்சு வருஷம் ஆகுது, எனக்கு ஈக்குவலாக நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் வாங்குகிற ரேட்டே நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளுடைய தையல் நுணுக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு தெரியுது, நம்ம செய்கிற வேலை எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குது, நம்மளை தேடி வர கஸ்டமர்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம மேலே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க, நம்மளுடைய வேலை எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு பிடிக்குது, இதை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை நாம் முடிவு பண்ணணும். சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதெல்லாம் கணக்கு இல்லை. இப்போ இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு வருஷம் செய்கிறவங்கள விட ரொம்ப டல்லாக தான் செய்வாங்க, அவங்களுக்கு அந்த ஃபினிஷிங் இருக்காது. சரிங்களா? அதே வந்து ரெண்டு மூணு வருஷம் தைக்க பழகுனவங்க கூட நல்ல ஃபினிஷிங் செய்வாங்க. ஒரு நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நல்ல பக்காவான ஃபினிஷிங் கொடுப்பாங்க. அந்த ஃபினிஷிங் தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேங்களா? அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எனக்கு நான் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, நான் எப்படி இவ்வளோ ரேட்டு வாங்குறது அப்படின்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய சிம்பிளாக சொல்லணுன்னா கஸ்டமர்ஸ்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கேதர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.